வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். TNPSC-GROUP four புதிய பாடத்திட்டம். இப்போ புதுசாக டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு சிலபஸ் வந்து விட்டுருக்காங்க. இதில் தமிழ் இலக்கணம் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு மதிப்பெண்கள் எடுக்கணும். இது முற்றிலும் மாறுபட்ட தலைப்புகளை உள்ளடக்கிய பாடத்திட்டம். இந்த இலக்கணத்தை நீங்கள் முறைப்படி படிக்கவில்லை எனில் எண்பத்தைந்து மதிப்பெண் பெறுவது கடினம். இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி படிச்சிருப்பீங்க அப்படின்னா, sixth, seventh, eighth, ninth, tenth, plus one, plus two, plus one சிறப்பு தமிழ், ப்ளஸ் டூ சிறப்பு தமிழ், பழைய புத்தகம், இப்படி வந்து புக் வைஸாக எல்லாமே மனப்பாடம் பண்ணியிருப்பீங்க. இதுக்கெல்லாம் ஆப்பு வச்சுட்டாங்க. உங்களுக்கு வெறும் பதினஞ்சு மதிப்பெண்கள் தான் புத்தகத்தில் இருந்து. மீதி எண்பத்தஞ்சும் நீங்கள் புத்தகத்தில் இருந்து எடுக்கலாம், எடுக்காமல் போகலாம். ஆனால் அடிப்படை தமிழ் இலக்கணம் இப்போ நீங்கள் பிரித்து எழுதுங்கன்னா உங்களுக்கு வல்லின மிகுமிடங்கள், வல்லின மிகாமிடங்கள் தெரிஞ்சால் மட்டும்தான் சரியாக பிரித்து எழுத முடியும். நான் ஒரு சிம்பிளாக சொல்கிறேன், நிலா கூட்டல் கொண்டான். யாராச்சும் சரியாக இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. தயவுசெய்து என்கிட்ட பிஜிடிஆர்பி படிக்கிறவங்க, காலேஜ் டிஆர்பி படிக்கிறவங்க கரெக்டாக போட்டுருவாங்க. டிஎன்பிஎஸ்சி பாயிண்ட் ஆஃப் வியூவில் நிலா கூட்டல் கொண்டான் போடுங்க பார்க்கலாம். ரொம்ப பேசிக்காக இருக்கும். போன டிஎன்பிஎஸ்சி குரூப் செகண்டில் கூட ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, பிரித்தெழுதுகளை ஒரு மாணவர் கேட்டிருந்தார். அது நன்னூல் விதிப்படி கேட்டிருந்தாங்க. இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகள்லாம் ஓரளவு தொல்காப்பிய விதி, நன்னூல் விதி தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் சரியாக போட முடியும். அதுக்கே பாருங்க, கிட்டத்தட்ட இருபது மதிப்பெண்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு எழுத்து, சொல்லு, பொருள், யாப்பு, அணி இந்த இலக்கணம்லாம் தெளிவாக தெரிஞ்சாதான். இதுக்குன்னே நாங்கள் ஸ்டடி மெட்டீரியல் வந்து வச்சுருக்கோம். நாங்கள் போன டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டுக்கு கூட அடிப்படை தமிழ் இலக்கணம் எப்படி படிக்கணும்னு பல தடவை நாங்கள் வகுப்பு எடுத்திருக்கோம். இப்போ இந்த சிலபஸை மட்டுமே பேஸ் பண்ணி ஒரு இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மந்த்து டுவெண்ட்டி தேர்ட்லேருந்து கம்ப்ளீட் இந்த ஃபுல் டேவும் உங்களுக்கு இந்த இலக்கணம் எப்படியெல்லாம் இந்த டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க. நீங்கள் நினைக்கலாம் இந்த புது சிலபஸ் எப்படின்ட்டு. நாங்கள் பிஜிடிஆர்பி, காலேஜ் டிஆர்பி, யூஜிடிஆர்பிக்கெல்லாம் பல வருஷங்களாக கோச்சிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டாக நடந்த யூஜிடிஆர்பி தமிழில் கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு பேர்த்த பாஸ் பண்ண வச்சுருக்கோம். ஸ்டேட் ஃபஸ்ட்டு எங்ககிட்ட படித்தவங்க தான். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபுல்லுமே போய் பாருங்கள். மேக்சிமமாக அந்த டிஆர்பியில் தமிழ்நாட்டில் வந்து number one institute Valluvar Vasagar Vattam தான். நீங்கள் நான் சொல்கிறத எதையுமே கேட்க வேண்டாம். நீங்கள் ஃபுல்லாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எல்லாமே தொல்காப்பியம், நன்னூல், ஏகப்பட்ட வீடியோ இருக்கும். இது எல்லாம் அடிப்படையாக வைத்து தான் இந்த சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப பேசிக் தான். ஆனால் எண்பத்தஞ்சு மார்க்குங்கிறப்ப உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் புதுவிதமாக படித்தா மட்டும்தான் தேர்வில் வந்து வெற்றி பெற முடியும். இன்னொன்று வந்து ஏற்கனவே படித்தவங்க திரும்ப திரும்ப படித்து வேலைக்கு போகக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் இந்த சிலபஸ் வந்து கொண்டு வந்துருக்கலாம். இது ரொம்ப ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா இலக்கியம் ரொம்ப கம்மி, அது வெறும் பதினஞ்சு மார்க்கு தான். இந்த ஹோல் சிலபஸை இதில் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. உங்களுக்கு இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து ஃபஸ்ட்டு சிலபஸில் எப்படி கே கொஸ்டின் கேட்பாங்க, எப்படி படிக்கணும், எதை வச்சு படிக்கணுங்கிறது எல்லாமே தெளிவுபடுத்திடுவோம். எங்களுடைய free WhatsApp group Valluvar Vasagar Vattam T N P S C group four Tamil பாடத்திற்கான குழுன்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அந்த இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டும் வள்ளுவர் வாசகர் வட்டம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. இன்னொரு தடவை சொல்லிடுறேங்க, இது முழுக்க முழுக்க live Google Meet online class தான், இணைய வழி தான். அதனால் கூகுள் மீட் ஆப் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நாம் வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.